வணக்கம், ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான குழம்பு தாங்க. palakottai முருங்கைக்காய் மாங்காய் போட்ட ஒரு அருமையான குழம்பு. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சாதம், சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ஏற்றது. இப்போ அதுக்கு எடுத்து வச்சுக்க போகிறது முருங்கைக்காய், பலாக்காய், மாங்காய், கொத்தமல்லி, kasakasa குழம்பு இது. அடுத்தது வெங்காயம், தக்காளி. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தேங்காய், kasakasa, பச்சை மிளகா, சீரகம், சோம்பு சேர்த்து அரைச்சிட்டு வந்தால் விழுது இது. இதை வச்சு தான் நம்ம குழம்பு பண்ண போகிறோம். நல்லாயிருக்கும் இந்த kasakasa குழம்பு. kasakasa இல்லைன்னா முந்திரி பருப்பு போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா பரவாயில்ல, சோம்பு, kasakasa இதுக்கு தேவைப்படும். பார்த்திங்கன்னா ஒரு மண் சட்டி வச்சுருக்கேன். கடுகு, சீரகம், சோம்பு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கொஞ்சம் கருவேப்பிலை, இதோட சாம்பார் வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு, சாம்பார் வெங்காயம் வதங்கினோன்னா நம்ம இது சேர்த்துக்கலாம். தக்காளி, kasakasa இல்லைன்னா முந்திரி பருப்பை சேர்த்து அரைச்சிக்கோங்க. kasakasa சேர்க்கும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட் இருக்கும். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ தக்காளியை நல்லா சீவி வச்சு சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்கி வரட்டும், பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய், வேக வச்ச palakottai. பலாக்கொட்டையை வந்து நல்லா கழுவிட்டு குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தோல் ஈஸியாக உரிக்க வரும். அப்புறம் மாங்காய் வேணும்னா நீங்கள் உருளைக்கிழங்கு கூட சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா முருங்கைக்காலாம் வெந்து வந்தாச்சு. 2 ஸ்பூனு குழம்பு மிளகாய் தூள் சேர்க்குறேன். அப்புறம் மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன். ரொம்ப நேரம் வதங்கணும்னு வேண்டாம், ஏன்னா அது வந்து அடிப்பிடிச்சிடும். புளி தண்ணி தேவையான அளவு தண்ணி விட்டு கொதிக்க விடுங்க. நல்லா இப்போ அது கொதி வரட்டும். இதுக்கு தேவையான அளவு உப்பு.
நல்லா கொதி வரட்டும், நம்ம பார்க்கலாம். கொதிச்சோன்னே நம்ம வந்து இதை சேர்த்துக்கலாம். நம்ம kasakasa தேங்காய் சீரகம் சோம்பு அரைச்சோம் இல்லைங்களா, அந்த விழுதை சேர்த்து கொதிக்க வைக்கலாம். இது நல்லா கொதி வரட்டும், பார்க்கலாம். உப்பு போட்டிருக்கோம், உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அப்பப்போ நடுவில் நடுவில் வந்து கலரி கொடுத்துக்கோங்க. நம்ம மாங்காய் போட்டிருக்கோம், palakottai போட்டிருக்கோம், முருங்கைக்காய் போட்டிருக்கோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சுவையில். கொதிக்கட்டும், பார்க்கலாம். நல்லா அந்த பச்சை வாடை போக ஒரு 15 நிமிஷமாவது அது கொதிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா கொதிச்சாச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மசாலாவை சேர்த்து நல்லா கலக்கி கொடுக்கலாம். கொஞ்சம் அலம்புன தண்ணி, அந்த தேங்காய் kasakasa அலம்புன தண்ணி. இப்போ வந்து நீங்கள் உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா தேங்காய் இது அரைச்ச விழுது kasakasa தேங்காய் விழுதை போட்டிருக்கோம் இல்லைங்களா, கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ இது சேர்த்து ஒரு கொதி கொதிக்கணும், பார்க்கலாம். நல்லா கொதிக்க விட்டு ஆஃப் பண்ணணுங்க. கொதி வரட்டும், நல்லா கொதிக்கட்டும், பார்க்கலாம். ஏன்னா kasakasa தேங்காய் வந்து சலிக்கக்கூடும், அதனால் நல்லா கொதி விடாமல் இறக்காதீங்க. கொதிக்கட்டும், பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள், குழம்பு கொதிச்சு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான், சூப்பரான palakottai mangai போட்ட kasakasa kulambu ரெடி ஆகிடுது. இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தூவிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு சட்டின்றதால உங்களுக்கு கொதிச்சிட்டு இருக்குது. ரொம்ப ஈஸி தான் இந்த kasakasa kulambu. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அருமையான palakottai சேர்த்த kasakasa kulambu ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா வகை டிஃபன், சாதம் எல்லாத்துக்குமே ஏற்றது.